திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்று எண்பத்தி எட்டு அடி உயர மலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலின் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒன்பது நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பத்தாம் நாளான நேற்று அதிகாலை அண்ணாமலையார் கருவறை முன்பு ஐந்து மடக்குகளில் நெய் நிரப்பி பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலையில் ஆண்டுக்கு ஒருமுறை சில நிமிடங்கள் மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் ஆனந்த தாண்டவம் ஆடியபடி மூன்றாம் பிரகாரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதையடுத்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு அடி உயரம் உள்ள தீப மலை மீது வைக்கப்பட்டிருந்த கொப்பரையில் நான்காயிரத்தி ஐநூறு கிலோ நெய் மற்றும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் காடா துணியால் உருவாக்கப்பட்ட திரியில் தீபம் ஏற்றப்பட்டது. ஜோதி வடிவில் காட்சியளித்த அண்ணாமலையாரை லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டனர். அப்போது பக்தர்களின் அரோகரா முழக்கம் விண்ணை பிளந்தது. தொடர்ந்து கோயிலை சுற்றியுள்ள பகுதிகளில் வான வேடிக்கைகள் வெடித்து பக்தர்கள் தீப திருவிழாவை கொண்டாடினர். திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டதையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா முழக்கமிட்டு கிரிவலம் சென்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி பத்தாம் நாடாளான நேற்று அதிகாலை முதலே அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து கருவறை முன்பு ஐந்து மடக்குகளில் பரணி தீபம் ஏற்றப்பட்ட நிலையில் வெளியூர் மற்றும் அண்டை மாவட்டங்களில் இருந்து வந்த திரளான பக்தர்கள் வந்து நிகழ்வுகளில் பங்கேற்று அண்ணாமலையாரை மனமுருகி வழிபட்டனர். தொடர்ந்து பின்புறம் உள்ள மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட்டதை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசித்த நிலையில் அரோகரா முழக்கம் விண்ணை பிளக்க அவர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிரிவல பாதையை வலம் வந்து சிவபெருமானை வழிபட்டனர்.
அண்ணாமலையின் உச்சியில் மின்னும் அருள் ஜோதி ஒன்றே சிவனே, அருவமாய் ஆகாயத்தில் எழுந்து எல்லா இருளையும் அகற்றும் சக்தியே ஓம் நமச்சிவாய.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இரண்டாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள தென் திருவண்ணாமலை என அழைக்கப்படும் திடியன் மலையில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட்டது. தென்னாடுடைய சிவனை போற்றி என பக்தர்கள் ஏராளமானோர் முழங்கினர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஏரிக்கரையில் அமைந்துள்ள காலபைரவர் சுவாமி மலையில் கார்த்திகை தீபத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நூற்றி அறுபத்தி ஐந்து கிராமங்கள் இணைந்து நடத்திய இந்த திருவிழாவையொட்டி கோயில் சன்னதியில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபட்டனர். இதேபோல் சென்னையை அடுத்த குன்றத்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பனிரெண்டு அடி உயரமுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் பனை ஓலையில் செய்யப்பட்ட சொக்கப்பனையும் எரிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அரோகரா அரோகரா என விண்ணதிர முழக்கம் எழுப்பினர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோயிலில் கார்த்திகை தீபம் பிச்சாரி மலை மீது ஏற்றப்பட்டது. தூறல் மழைக்கு மத்தியில் தீபத்தை தரிசித்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா என்றும் வெற்றிவேல் வீரவேல் என பக்தி முழக்கம் எழுப்பினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோயிலின் கார்த்திகை தீபத்தை ஒட்டி சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே உள்ள தலைச்சோலை கிராமத்தில் உள்ள மலை உச்சியில் அமைந்துள்ள அண்ணாமலையார் கோயிலின் கார்த்திகை தீப திருநாளையொட்டி கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. ஏற்காட்டிற்கு வந்த சுற்றுலா பயணிகள் பலர் அண்ணாமலையாரை தரிசனம் செய்து தீபம் ஏற்றுவதை கண்டு ரசித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள காந்தல் காசி விஸ்வநாதர் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி இருபத்தி ஓரு அடி உயரமுள்ள தீபத்தூணில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஜொலித்த காசி விஸ்வநாதரை மனமுருகி வழிபட்டனர்.
கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு கோவை பேரூர் நொய்யல் ஆற்றங்கரையில் பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் விளக்குகளை ஏற்றி வழிபாடு நடத்தினர். ஆயிரக்கணக்கான விளக்குகளில் நொய்யல் என தீபங்கள் காட்சி அளித்தது காண்போரை கண்கவர செய்தது. சென்னை வடபழனி முருகன் கோயிலில் கார்த்திகை தீப திருநாளையொட்டி சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை வடபழனியில் உள்ள முருகன் கோயிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தீப திருநாளான நேற்று சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வை திரளான பக்தர்கள் கொட்டும் மழையில் குடையுடன் காத்திருந்து கண்டு வழிபட்டனர். கார்த்திகை தீப விழாவை ஒட்டி திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோயிலில் தீபம் ஏற்றப்பட்டது. கார்த்திகை தீப திருநாளில் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். அதன்படி இன்று கோயிலில் மகாதீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது சுவாமி விநாயகர், தாயுமானவர், மட்டுவார் குழலி அம்மன் ஆகியோருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் உச்சி பிள்ளையார் கோயில் அருகே உள்ள ஐம்பது அடி கோபுரத்தில் வைக்கப்பட்ட கொப்பரையில் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் காசி விஸ்வநாதர் கோயிலில் கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு அம்பாளுக்கு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து கோயில் முன்பு வைக்கப்பட்டிருந்த சொக்கப்பனை கொளுத்திவிட்டு ஜோதி வடிவான இறைவனை பக்தர்கள் வழிபட்டனர். தென்காசி மாவட்டம் பண்பொழி பகுதியில் உள்ள திருமலை குமாரசுவாமி கோயிலில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு மகா தீபமானது ஏற்றப்பட்டது. மேலும் பனை ஓலைகளில் சொக்கப்பனை சொக்கப்பானை நிகழ்வும் விமர்சையாக நடைபெற்றது.
சிவகங்கை அருகே திருமலை கிராமத்தில் உள்ள புராண சிறப்புமிக்க பாகம்பிரியாள் அம்பாள் சமேத மலை கொளுத்தீஸ்வரர் கோயிலில் திருக்கார்த்திகையை ஒட்டி மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. ஓம் நம சிவாய அரோகரா என முழங்கி பக்தர்கள் மகாதீபத்தை கண்டு வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி கோயிலில் கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி வள்ளி தெய்வானையுடன் சண்முகநாதர் எழுந்தருளினார். தொடர்ந்து குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் தலைமையில் பரணி தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியும் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வும் நடைபெற்றது. பின்னர் மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட்ட போது ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள பாபநாசநாதர் கோயிலில் திருக்கார்த்திகையை ஒட்டி சொக்கப்பனை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. மேலும் கோயிலில் முன் திறந்திருந்த பத்து அடி உயரமுள்ள சொக்கப்பன் அமைக்கப்பட்டது. சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட நிலையில் நான்கு முனைகளில் இருந்தும் நெருப்பு வைத்து சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டம் எளம்பலூரில் உள்ள பிரம்மரிஷி மலை உச்சியில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி ஐந்து அடி செப்பு கொப்பரையில் இரண்டாயிரத்தி நூறு மீட்டர் திரியிட்டு ஆயிரத்தி எட்டு லிட்டர் நெய் ஊற்றி நூற்றி எட்டு கிலோ கற்பூரமிட்டு மகாதீபம் ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் மகா சித்தர்கள் ட்ரஸ்ட் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ குமாரமலை பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி மகாதீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பால தண்டாயுதபாணிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு மனமுருகி வழிபட்டனர். கார்த்திகை தீபத்தை ஒட்டி புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோயிலில் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோபுரத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு சொக்கப்பனை ஏற்றுதல் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
கார்த்திகை தீபத் திருவிழாவையொட்டி வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. முன்னதாக சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்ட நிலையில் மும்மூர்த்திகளின் உற்சவர்கள் சப்பரத்தில் அமர்ந்து கோயில் உட்பிரகாரத்தில் பவனி வந்தனர். தொடர்ந்து சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு நடைபெற்ற நிலையில் இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் கோயிலில் வளாகங்களில் தீபம் ஏற்றி வழிபட்டனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.